மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினான்கு. காதார் குழையாட பைம்பூண்கல நாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த வளைதன் பாதத்திறம் பாடி ஆடேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: காதில் பொருந்திய குழைகள் ஆடவும், நாம் அணிந்த ஆபரணங்கள் ஆடவும், மாலை சூடிய நமது கூந்தல் ஆடவும், அதன்மேல் மொய்க்கும் வண்டின் கூட்டம் ஆடவும், குளிர்ந்த இந்நீரில் நீராடி அப்பொழுது சிற்றம்பலத்தின் பல புகழையும் பாடி, வேத பொருளாகிய சிவபிரான் புகழ் பாடி, அச்சிவ பரம்பொருளே சிவாகம பொருள் ஆமாறும் பாடி, சோதிமயமான சிவபிரானது வல்லமையையும் பாடி, அவன் திருமார்பை சூழ்ந்த கொன்றை மாலையையும் பாடி, உலகவரினின்று நம்மை பிரித்து எடுத்து நம்மிடம் சத்தினி பாதம் வளர்ந்தோங்கச் செய்த உமையன்னையின் திறம்பாட்டையும் பாடி, பெண்களே நீராடுவீர் என்று பலவாறு போற்றியபடி அப்பெண்கள் நீராடினர்.